வணக்கம். இன்னைக்கு அசைவ பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவாட்டு குழம்பு செய்ய ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு நிறையா பேர்த்துக்கு சிங்காரவேலன் படம் ஞாபகம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கருவாடு குழம்பு செய்கிறதுக்காக பேக்கெட் கருவாடு எடுத்திருக்கேங்க, குமரன் பிராண்டோடது. நம்ம லூஸில் வாங்குகிற கருவாடு விட இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்குகிற கருவாடு வந்துட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கும். ஸோ கருவாடு சாப்பிட்டு பழகிறவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக்கெட் கருவாடாக வாங்கி பழகிக்கோங்க, நல்லா க்ளீன்டாக இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கணும். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 1.5 கப் அளவு நான் சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கும்போது நல்லா வெங்காயம் வதங்கி வரும். வதங்கிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேவையான காய்கறிகள் பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு 2, கத்திரிக்காய் ஒரு 4-5, தக்காளி 1 வேணுங்க. எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் அதில் ஒரே ஒரு தக்காளியை நல்லா சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். வதங்கும் போதே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் ஒரு 1/2 கப் அளவு தேங்காயை நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் துருவி ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ஓகே. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா அடுப்பில் சிம்மை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம கறி மசால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம அரைக்கிறதுக்கு மசாலா ரெடியாக இருக்குது. ஸோ சிம்மிலேயே வச்சுட்டு லைட்டாக வதக்கி விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது ஆறட்டும். ஆறின பின்னாடி அரைச்சிக்கலாம். இப்போ கருவாடு க்ளீன் பண்ணுறது நிறையா பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கருவாடு எடுத்துகிட்டு அது தலைப்பகுதியை நம்ம எடுத்துடலாம். வால் பகுதியும் கொஞ்சமாக கட் பண்ணிடலாம், அது நமக்கு தேவைப்படாது. இந்த சென்டர் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி எல்லா கருவாட்டையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு சென்டர் பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது தேவைப்படாது. தலை வால் பகுதி நம்ம வெளியே வந்து போட்டுடலாம். ஸோ இது மட்டும்தான் வந்து நமக்கு தேவைப்படும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கருவாடு ஊறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு கெட்டியான பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. கருவாடு குழம்புக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு தான் எங்கள் ஊர் சைடு செய்வாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ஓரளவு வெந்ததும் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட், அந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் போட்டு ஆற வச்சு அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். அதுவும் இந்த அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு 75% வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கொதிக்கும் போதே புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவுக்கு கொதித்து வெந்து வரும்போது நம்ம புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, புளி தண்ணி எல்லாம் சேர்ந்து கொதித்து வரும். இந்த டைமில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கருவாடுகளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் லைட்டாக மூடி போட்டு வச்சிங்கன்னா போதும், கருவாடு நல்லா வெந்து வந்துடும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். நமக்கு வெந்தது வந்துட்டு ஸ்மெல் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ்க்கு மேலே விட வேண்டாம், ஏன்னா 10 மினிட்ஸ் ஆல்ரெடி ஊறி இருக்குது. ஸோ 5 மினிட்ஸ் வெந்ததுனாவே நமக்கு போதும். உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கருவாடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.